பி கே ராம்மோகன் தயாரிப்பில் கல்பற்று பிக்சர்ஸ் வழங்கும் ராம் பிரகாஷ் ராயப்பா இயக்கத்தில் மிஷ்கின் சுசேந்திரன் விக்ராந்த் நடிப்பில் சுட்டுப்பிடிக்க உத்தரவு ஜூன் பதினான்கு முதல் உங்கள் அபிமான திரையரங்குகளில். இந்த வீடியோவை வழங்குவோர் ஜே ஜே கோல்ட்.
நீங்கள் அடகு வைத்த பழைய நகையை மீட்டு அதை நாங்கள் மார்க்கெட் விலைக்கே பெற்றுக்கொள்வோம். Call four eight five eight four eight five eight.
Hi, hello, வணக்கம் and welcome to Kalakkal Cinema viewers. இன்னைக்கு நம்ம கூட வந்து ஆல் டைம் ஃபேவரட் kishore இருக்காங்க.
ஆல் டைம் நான் விஜய் நான் ஃபேன், விக்ரம் நான் ரெண்டு பேரோட ஃபேன். இளைஞர்களின் தலை, உயர்ந்த மனிதர், மிகச்சிறந்த ம ஒரு மக்களின் தோழன்.
மக்களின் தோழன்.
இது இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவான ஒரு சேஞ்ச் ஓவர் இருக்குது.
ஓகே,
பல்பு வாங்கின மூமெண்ட் நிறையா இருக்குது. பட் அது கேட்கும்போது நானே பயந்துட்டேன், இது எப்படி நம்ம செய்ய போகிறோம். இல்லை, எனக்கு பிக் பாஸ் பிடிக்கும்.
டிஎஸ் பிடிக்கும்.
பட் என்னன்னா எனக்கு அந்த அத்தனை நாள் கண்டிப்பாக வீட்டில் இருந்து வெளியில் அவர் அரசியல் வரப்போறாரா இல்லையான்னு எனக்கு ஆக்சுவலாக தெரியாது.
முடியாது.
பட் ஃபுல் ஃப்ளெஜ்டு இன் டு ஒரு ஓப்பனாகவே சொல்லியிருக்காரு. பட் அவங்களோட பர்சனல் சாய்ஸ் அது.
ஆமா,
ஏதாவது கட்சியிலேருந்து பிரச்சனை இருந்ததா? ஹாய், நல்லா இருக்கேன்.
எப்படி இருக்கீங்க?
நீங்கள் எப்படி இருக்கீங்க?
அருமையா இருக்கேன். அண்ட் எஸ், உங்களோட அடுத்த படம் ரிலீஸ் ஆக போகுது. அண்ட் எல்லா படத்துலையும் டக்குன்னு நல்லா போயிட்டு இருக்கும், திடீர்னு வில்லனா மாறிடுவீங்க. அண்ட் இந்த படத்துல எப்படின்னு தெரிஞ்சுக்கலாமா?
கிட்டத்தட்ட அந்த மாதிரின்னு சொல்லலாம். பட் இது இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவான ஒரு சேஞ்ச் ஓவர் இருக்குது.
ஓகே.
So major one.
and Pandiraj சாரே படம் பார்த்து அருமையா இருக்கு, அது லாஸ்ட் டுவெண்ட்டி மினிட்ஸ் சூப்பரா இருக்கு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அண்ட் எல்லாருமே எக்ஸ்பெக்ட் பண்ற ஃபிலிம் ஏன்னா வியர்டான நேம் KaadhalMunnetraKazhagam.
ஆ நான் டைரக்டர்கிட்ட ஃபஸ்ட்டு கேட்கும்போது, என்ன சார் KaadhalMunnetraKazhagamனு வச்சுருக்கீங்க, ஏதாவது கட்சியிலேருந்து பிரச்சனை இருந்ததா, இல்லை சினிமாவுக்கு அதெல்லாம் வைக்கலாம், ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை அப்படின்னாரு. பட் because அது என்னன்னா நைன்டீன் எயிட்டி ஃபைவ்லேருந்து இது வரைக்கும் it's it's a love story, love and love hate ஸ்டோரின்னு சொல்லலாம்.
Done.
ஸோ எயிட்டி ஃபைவ்ல இப்போ இன்றைக்கி வந்து இருக்கிற லவ் கம்ப்ளீட்டாக different.
ம்
You have gadgets, அது இது எல்லாமே இருக்குது.
யா
ஸோ உங்களுக்கு மெசேஜ் அனுப்பிச்சிடலாம். பட் அந்த காலத்தில் அதெல்லாம் எதுவும் கிடையாது.
ம்
ஸோ எயிட்டி ஃபைவ்ல அந்த மாதிரி ஒரு ஒரு பசங்க how their love life was, ஒரு ஊரில் எப்படி இருந்தாங்க, அதுதான் அதோட ஜஸ்ட் ஆஃப் the story.
அதான் உங்களுக்கு அந்த மாதிரி டக்குன்னு இந்த KaadhalMunnetraKazhagam லவ் லைஃப்னா நீங்கள் அந்த பழைய ட்ரீம்ஸ் எல்லாம் ஏதாவது இருக்கா?
அப்படிலாம் இல்லை, நமக்கு லவ் லைஃப்லாம் கிடையாது, நம்ம சிங்கிள் தான்.
ஸ்கூல் டேஸில் அந்த சைட்டிங் அந்த மாதிரிலாம் அந்த பயங்கரமாக மாட்டின மொமெண்ட்டு இல்லை ஏதாவது பொண்ணுட்டு அப்ரோச் பண்ணி அந்த மாதிரி
அது அந்த மாதிரி ப பல்பு வாங்கின மூமெண்ட் நிறையா இருக்குது. பட்
அதில் ஒன்று ரெண்டு அப்படியே ஷேர் பண்ணிக்கிட்டீங்கன்னா நாங்கள் டைட்டில் கண்டென்ட்டாக போட்டுருவோம்.
என்ன பல்பு வாங்குறதா என்ன, நீங்கள் லெட்டர் கொடுக்கும்போது நடந்து போயிடுவாங்க, அவ்வளோதான். வேறு என்ன, வேறு எதுவும் கிடையாது.
லெட்டர் கொடுக்கும்போது நடந்து போயிடுவாங்களா? அப்போ எப்படி இருக்கும் உங்களுக்கு? தூக்கி வீசிலாம் போல இருக்குமே, இல்லை பரவாயில்ல நெக்ஸ்ட் டைம் ட்ரை பண்ணிக்கலாம் அப்படி இருக்குமா உங்களுக்கு?
அதுதான் பரவாயில்ல. பட் எனிவே, ஸோ இது school time and college time நம்ம பண்ணாதது இல்லை இல்லையா?
கிரேசி எல்லாருமே பண்ணுவாங்க.
ஸோ it's அந்த ஒரு ஒரு நைன்டீன் டுவெண்ட்டி அந்த காலேஜ் பரவாது. பட் சினிமான்னு வரும்போது this is இது கொஞ்சம் ட்ரமாட்டிக்காக, அந்த ட்ரமாட்டிக்கான லவ் இருக்குது இந்த மூவியில்.
எஸ், ஸோ இவ்வளோ வருஷம் ஜேர்னி, சினிமா ஜேர்னியில் உங்களுக்கு எப்படி இருக்குது? என்ன விஷயம் நிறைய கற்றுக்கிட்டீங்க?
டென் இயர்ஸ் ஆக்சுவலாக இந்த மாதம் தான் tenth year.
யா, டென் Ten years.
First was Madrasapatnam, தென் அப்புறம் ஏஎல் விஜய் தான் எனக்கு கூப்பிட்டு வந்தார் மெயினாக.
ம் ஆமாம்,
ஸோ யா, நல்லா இருக்குது. அண்ட் ஆக்சுவலாக டென் இயர்ஸில் இந்த வருஷம் தான் எனக்கு ரெண்டு மிகப்பெரிய படங்கள், I mean as a lead of the film வருது.
committed. ம்
இது KaadhalMunnetraKazhagam ஒன்று, அடுத்தது மங்கி டாங்கி ஒன்று.
ம் okay.
So so looking forward to it.
So A L Vijay கொண்டு வரது எல்லாமே ஒரு சிற்பங்களாகவே இருக்குது இல்லையா? அவங்க அவங்க கேரக்டரிஸ்டிக்ஸ்லாம் அவங்கவுங்க ரொம்ப special ஆக இருக்குங்க. ஸோ உங்களோட டென் இயர்ஸ் ஜேர்னியில் மறக்கவே முடியாத விஷயம் சினிமா எனக்கு கொடுத்துருக்கு அப்படின்னா எதை சொல்லுவீங்க?
டென் இயர்ஸ் ஜேர்னியில் எனக்கு கொடுத்தது மிக நண்பர்கள், அதாவது ஏஎல் விஜய் அவராக இருக்கட்டும், இல்லை நான் விக்ரமண்ணாவாக இருக்கட்டும், இல்லை த தளபதி விஜய்னாவாக இருக்கட்டும், அவங்களோட சப்போர்ட் when அந்தந்த சீன்ஸாக அவங்க எப்போ பார்த்தாலும் அவங்க எப்பயுமே வந்து ஒரு எப்படி இருக்க, நல்லா இருக்கே, அந்த அந்த ஒரு ஃப்ரெண்ட்ஷிப். நம்ம சின்ன வயசில் பார்க்கும்போதெல்லாம் நான் பயங்கரமாக வியந்து போய் பார்ப்பேன்.
ம் ம் ம்
விக்ரம் சார், விஜய்னா அந்த மாதிரி. நான் விஜய்னா ஃபேன், விக்ரம் நான் ரெண்டு பேரோட ஃபேன்.
ஓகே.
ஸோ அவங்களோட support, Nassar sir, Nassar sir is also very close friend and அவரோட அட்வைஸ்.
வாவ்.
ஸோ இந்த மாதிரி இவங்கள மாதிரி ஒரு பிக் லெஜெண்ட்ஸ் நமக்கு அட்வைஸ் இருக்கிறது தான் I think எனக்கு கிடைச்ச மிக பிக்கஸ்ட்.
மிகப்பெரிய சினிமா இண்டஸ்ட்ரி அப்படின்னா you'll be having both like plus and negatives இல்லையா? It depends, எல்லா இண்டஸ்ட்ரியும் அப்படி தான். ஸோ உங்களுக்கு கிடைச்ச best critic in industry and worst critic you have heard, அந்த worst கிரிட்டிக்கை நான் வந்து பாசிட்டிவாக மாற்றி நான் மேலே வந்திருக்கேன் அப்படின்னா நீங்கள் எது சொல்வீங்க?
அப்படி பார்த்தீங்கன்னா ஆக்சுவலாக என்னோட பெஸ்ட் அண்ட் worst critics வந்து எனக்கு தெரிஞ்சவங்க நிறைய பேர் என்கிட்ட அடிக்கடி சொல்லுவாங்க.
ம் யா
அப்பா வந்து is from business family. So நீங்கள் ஏன் சினிமா நடிக்கிறீங்க, பிஸ்னஸ் போங்க பிஸ்னஸ் போங்க, கிட்டத்தட்ட பத்து வருஷமாக அதான் சொல்லிட்டு இருக்காங்க.
ம்
ஸோ பட் அந்த விஷயத்தில் வந்து it's like to be able to hold on to இந்த நமக்கு பிடிச்ச விஷயத்தை செய்யணும்னு ஒன்று இருக்கும் இல்லையா?
டன் டன் ஆமாம்.
ஸோ அதுதான் எனக்கு ரொம்ப பிடிச்சது சினிமா. ஸோ அதனால தான் டென் இயர்ஸாக இந்த இதில் இன்னும் கஷ்டப்பட்டு தான் இருக்கேன் ஆக்சுவலாக பார்க்க சொல்ல போனீங்கன்னா.
ம் ம்
But it gives you that confidence, நமக்கு பிடிச்ச விஷயத்தை ஒன்று செய்கிறோம்.
ம்
ஸோ அது அண்ட் ஸ்லோவாக இருந்தாலும் அந்த ஒரு I hope so.
Slow and steady wins the race.
Slow and steady is always குட்னு தோணுது.
Yeah
வின்ஸ் the race கடைசியில் பார்ப்போம்.
yeah yes, it's always good. Okay, உங்கள் இவ்வளோ பத்து வருஷம் ஜேர்னில இதான் ஒரு படம் வந்து இந்த படம் நான் நடிச்சிருக்கோம் நல்லா இருந்திருக்குமேன்னு ஃபீல் பண்ணியிருக்கேன். இதான் ஏதோ ஒரு ஃபிலிம் பார்த்து.
ஜிகிரி தண்டா.
ஜிகிர்தண்டா. ஏன் ஜிகிர்தண்டா?
ஏன்னா ஆக்சுவலாக கார்த்திக் சுப்புராஜ் முத முத நான் ஆக்சுவலாக கார்த்திக் பிஃபோர் when he was நாளை இயக்குனரில் இருக்கும்போது நானும் கார்த்திக்கும் we used to travel around அந்த அந்த ஜிகிரி தண்டாக்கு ப்ரொடியூசர் தேடிக்கிட்டு சுற்றுவோம்.
ஓகே
பட் அந்த டைமில் அது கிடைக்காததுனால நான் அப்போ நெடுஞ்சாலைக்கு வந்துட்டேன். So he went on to make Pizza.
okay okay done done.
So எனக்கு அந்த ஆனால் அந்த கதை ரொம்ப பிடிக்கும் எனக்கு. ஜிகிர்தண்டா எஸ்பெஷலி அந்த கில் அண்ட் லாஃப் சீன் ரொம்ப ரொம்ப பிடிக்கும்.
ரொம்ப பிடிக்கும். ஸோ அதை பண்ணணும்னு உங்களுக்கு ஒரு ஸோ கார்த்திக் சுப்புராஜ் நெக்ஸ்ட் ஏதாவது இந்த மாதிரி ஃபிலிம் பண்ணாலும் கண்டிப்பாக நீங்கள் அதில்.
ஆ நான் அவர்கிட்ட அடிக்கடி சொல்லிட்டு தான் இருக்கேன், ஏதாவது வாய்ப்பு இருந்தால் கொடுங்க அப்படின்ட்டு.
எஸ், கம்மிங் டு KaadhalMunnetraKazhagam, எப்படி உங்களுக்கு எக்ஸ்பீரியன்சஸ்லாம் எப்படி இருந்தது? And on the whole film கூடிய சீக்கிரம் ரிலீஸ் ஆக போகுது, how do you feel and everything?
It's எனக்கு ஆக்சுவலாக எப்படி உண்மையாலுமே ஃபீல் பண்ணுறேன்னு கேட்டிங்கன்னா எனக்கு நான் ஒரு கன்ஃபியூஸ் ஃபீலிங் தான். ஏன்னா என்னோட கேரக்டர் அந்த மாதிரி, because ஒரு பயங்கரமான ஒரு சேஞ்ச் ஓவர் கொடுக்குற கேரக்டர்.
ம் ம்
ஸோ அது கேட்கும்போது நானே பயந்துட்டேன், இது எப்படி நம்ம செய்ய போகிறோம், ஆடியன்ஸ் என்னவா ஒரு தெய்வ திருமகளில் ஒரு ஒரு பேக் மாதிரி ஒரு வர்றது, ஒரு நெடுஞ்சாலையில் கூட ஒரு வயசான கேரக்டர், இதில் அந்த மாதிரி இல்லாமல் கம்ப்ளீட்டாக ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு சேஞ்ச் ஓவர்.
ம் ம் ம்
அதாவது ஆடியன்ஸ் வந்து என்னடா இப்படி மாறிட்டான் அப்படின்னு ஒரு திங்க் எனக்கே அது தோணுச்சு.
யா ம்
So I'm also waiting audience என்ன சொல்ல போகிறாங்கன்ட்டு. ஸோ அவங்க கையில் தான் இருக்குல்ல.
ஸோ நிறைய லைக் எனக்கும் ஆஃபீஸில் வந்து நான் கேட்டேன், எஸ்ஜே சூர்யா மாதிரி லைட்டாக இருக்கீங்க அப்படி சொல்லிட்டு, லைக் இது ஹேர் ஸ்டைல் ஆகட்டும் பேசுறதாகட்டும், ஸோ மற்றவங்க அந்த மாதிரி சொல்லும்போது உங்களுக்கு எப்படி இருந்தது? அண்ட் உங்களுக்கு ஃபீல் பண்ணியிருக்கீங்களா இப்போ அதை?
ஆக்சுவலாக எனக்கு எனக்கு எஸ் ஜே சூர்யா சார் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அவர் பயங்கரமான ஆர்டிஸ்ட்.
ஓகே.
ஸோ எஸ்பெஷலி எனக்கு ஒன் ஆஃப் அவரோட ஃபேவரட் டைலாக், ஐ மீன் டைரக்ஷனில் ஐ மீன் சொல்லவே வேணாம், we have a lot of favourite films.
ம்
அந்த இறைவியில் அந்த ஆண் அப்படிம்பாருல்ல, அது one of my favourite dialogue.
ஆமாம். ம்
So but anyway is a great actor and a great director.
yeah.
So சொல்லும் போது பரவாயில்ல, okay, I'm very happy.
இப்போ KaadhalMunnetraKazhagam தொடர்ந்து அடுத்தடுத்து நிறைய படங்கள் வந்து கைவசம் வச்சுருக்கீங்க. ஸோ என்னெல்லாம் ப்ராஜெக்ட்ஸ் இருக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கலாமா?
நெக்ஸ்ட் வந்து மங்கி டாங்கின்னு ஒரு படம், நம்ம திருஷ்யமோட டைரக்டர் ஜித் ஜித்து ஜோசப் இருக்கார், அவரோட co director.
ஓகே ஓகே,
So இது மலையாளம் டைரக்டர்ஸ், டபுள் டைரக்டர்ஸ்.
கண்டிப்பாக.
ஸோ நான் அப்புறம் ஸ்ட்ராபெரி யுவினா அண்ட் ஸ்ரீராம் கார்த்திக், நாங்கள் மூணு பேர் தான் லீடாக பண்ணியிருக்கோம். அப்புறம் Vandana is playing the heroine.
Okay, done, super.
அப்புறம் Bose Venkat sir எல்லாருமே இருக்காங்க.
So சினிமாட்டோகிராஃபி ஃபுல்லாக க்ரீன் க்ரீனாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன், அப்படியா?
பயங்கரமாக yeah it's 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 mainly நாங்கள் சம்மரில் விடணும்னு சொல்லி தான் எடுத்தோம் அதை. பட் கொஞ்சம் அந்த டே டேட் தள்ளி போகிறதுனால July first week we are coming.
Okay.
Time கிடைக்கல, ஸ்லாட் கிடைக்கல. இப்போ தான் தேட்டரில் ரிலீஸ் பண்ணுறது தான் கஷ்டமாக போச்சு.
ஆமாம், KaadhalMunnetraKazhagam இதனால நீங்கள் பார்க்கலாம் அப்படின்னா என்ன ரீசன் சொல்லுவீங்க மக்களுக்கு?
ஒரு நைன்டீன் எயிட்டி ஃபைவ்ல ஒரு சின்ன ஊரில் ஒரு ஒரு உண்மையான காதல்னா என்ன, வன்மையான காதல்னா என்ன, அது எப்படி இருந்திருக்கும் அந்த காலத்தில். ஒரு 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 டெலிஃபோன் இல்லாத காலத்தில், அந்த அந்த கேமரா அந்த மாதிரிலாம் எதுவும் கிடையாது, இல்லாத காலத்தில் எப்படி இருந்திருக்கும், அந்த ஒரு ஊரில் மக்கள் எப்படி வாழ்ந்தாங்க, அந்த அந்த எல்லாத்துக்குமே நீங்கள் எதிர்பார்க்கலாம் டெஃபினட்டாக.
எதிர்பார்க்கலாம். ஸோ எஸ், ஸோ நைன்டீன் எயிட்டிஸில் ஸோ நீ பல்லு போன தாத்தா வரையும் அவங்களோட ஜோடியெல்லாம் கூட்டிகிட்டு வந்து ஜாலியாக உட்காந்து பார்க்கக்கூடிய ஒரு அழகான காதல் திரைப்படமாக அமைஞ்சிருக்கு KaadhalMunnetraKazhagam. எல்லாருமே தியேட்டரில் பாருங்கள். ஓகே, ஸோ எஸ், இப்போ நெக்ஸ்ட் என்ன கேட்கலாம், இவ்வளோ வருஷம் உங்கள் ஃபீல்டெல்லாம் இருந்திருக்குல்ல, if not actor ஆகலைன்னா நீங்கள் என்ன இருப்பீங்க?
If not acting, இப்போ கூட நான் பிஸ்னஸ் மேன் தான்.
Okay,
Because dad is into hotels and real estate and export of கிரானைட்லாம் பண்ணிட்டு இருக்காரு.
yeah.
ஸோ என்னை இப்போ கூட தான் வந்துரு வந்துருன்ற நான் சொன்ன சினிமாவில் இருந்துட்டு I want to try.
அந்த கிராஸ்ப் உங்களுக்கு எங்கே கிடச்சிது? Because எல்லாரும் லைக் ஆப்வியஸ்லி அப்பாவோட பிஸ்னஸ் பண்ணணும் அப்படின்னு நினைப்பாங்க, அதான் ஒரு சேஃபான வே நமக்கு அப்படி சொல்லிட்டு.
True.
உங்களுக்கு எப்படி அந்த கிராஸ்ப்க்கு வந்து இந்த ஆக்டிங் பண்ணணும், எனக்கு சினிமா வேணும்னு?
அது ஆக்சுவலாக நிறைய இன்டர்வியூவில் சொல்லியிருக்கேன். ஆக்சுவலாக நான் வந்து சைனாவில் ஒரு ஒன் இயர் இருந்தேன். நான் ஐ I was in ஆஸ்திரேலியாவில் ஒரு த்ரீ இயர்ஸ், அப்புறம் யூகேல ஒரு ஒன் இயர், இது ஸ்டடீஸ்க்கு. அப்புறம் சைனாவில் ஆஃபீஸ்க்கோசரம் ஒரு ஒன் இயர் இருந்தேன். So we doing export.
okay.
So அங்கேருந்து வரும்போது தான் அப்பாவோட சண்டை போட்டு தான் வந்தேன், எனக்கு இங்கே இருக்க பிடிக்கல அப்படின்னு சொல்லிட்டு. வர வழியில் தாய்லாண்ட்லேருந்து I mean China, Thailand, Thailand Chennai, Thailand to Chennai ஃப்ளைட்டில் ஒரு கடைசி சீட்டு சீட்டில் போய் உட்காந்தா எனக்கு நான் மாற்றலாம்னு நினைக்கும் போது நீங்கள் தமிழா உட்காருங்க அப்படின்னு, அது director A L Vijay.
ம்
So இது ஜஸ்ட் ஹேப்பன்.
இந்த மாதிரிலாம் நமக்கு யாரும் அமைய மாட்டாங்களே, ஏன்?
ஸோ அப்போ ஆரம்பிச்சது மெட்ராஸ் பட்டினம் ஸ்டார்ட் பண்ணோம். அடுத்தது தெய்வ திருமகள்.
அவர் யாராவது எங்காவது பார்த்தாலே இப்போ இவர் பண்ணுவாங்கன்னு தெரிஞ்சா பிடிச்சி கொண்டு வந்து விட்டுறாரு இல்லையா?
ஆமாம், அவர் வந்து ஆக்சுவலாக எனக்கு வந்து ஆக்டிங் என்ற ஒரு ஒரு ஆக்ட் பண்ண முடியும்னு கற்றுக் கொடுத்ததும் சரி, உன்னால் பண்ண முடியும்னு சொன்னதும் சரி, எல்லாமே ஏஎல் விஜய் தான் ஆக்சுவலாக.
ஏஎல் விஜய் தான். ஸோ இப்போ நான் லைனாக ஒருத்தவங்க பேராக சொல்லுவேன், நீங்கள் அவங்கள பற்றி நீ என்ன என்ன நினைக்கிறீங்க சொல்லலாம். ப்ளஸ் அண்ட் மைனஸ் சொல்லலாம். சப்போஸ் மைனஸ் சொல்ல லைக் முடியல, சில பேர்த்துக்கு மைனஸே சொல்ல முடியாது, சொல்ல முடியலன்னா உங்களை ப்ளஸ் சொல்லலாம், உங்களுக்கு பிடிச்ச விஷயங்கள் சொல்லலாம். ஏஎல் விஜய்லேருந்து ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஏஎல் விஜய்.
ரொம்ப நல்ல ஒரு மனிதர், நல்ல குணமுள்ள மனிதர்.
ஓகே, நம்ம விக்ரம் சார்.
உயர்ந்த மனிதர்,
உயர்ந்த மனிதர் விஜய் சார்.
மிகச்சிறந்த ம ஒரு மக்களின் தோழன்,
மக்களின் தோழன். பா, எங்கேருந்தான் ஓடி கேசுன்னு தெரியலையே. நம்ம அஜித் சார்.
இளைஞர்களின் தலை
kishore.
kishore. நீங்கள் சொல்லுங்கள்.
kishore நல்ல ஆர்டிஸ்ட், சீரியஸாக ஒரு என்ன பொறுத்த வரையும் அண்டர் ரேட்டட் ஆர்டிஸ்ட்.
Thank you thank you thank you.
இன்னும் நிறைய மேலே மேலே வந்து நிறைய படங்கள் வந்து இன்னும் ஸ்டார்டம் ஆக வேண்டிய ஒரு ஆர்டிஸ்ட்.
ஐயோ, உங்கள் வார்த்தை பழக்கிட்டோம்.
கண்டிப்பாக பழிக்கும். எனக்கு வந்து கருணாகருக்கு சொன்னா நான் சொன்னால் பழிக்கும். பழிச்சோன்னே என்ன பண்ணுறீங்கன்னா இங்கே வந்து எங்களுக்கெல்லாம் ட்ரீட் வச்சிடுறீங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்கும் ட்ரீட்.
விஜய் அண்ணா அப்படின்னு சொன்னாலும் எல்லாருமே வந்து இப்போ பார்த்தீங்கன்னா அவர் சிஎம் ஆகணும்னு சொல்லி சொல்லிட்டு இருக்காங்க. இப்போ ரீசெண்டாக ஓட் போடும்போது கூட அவர் பிக்சர் போது கீழே வந்துட்டு முதல் முதல்வர் முதலமைச்சர் வந்து ஓட்டளித்தாருன்னு சொல்லிட்டு சிங்க் பண்ணிட்டாங்க. பார்த்தீங்களா, என்ன ஒரு சிங்க் சிஎம் ஆக போறான்னு சொல்லிட்டு அப்புறம் அரசியல் வரப்போறாங்க மாதிரி டாக்லாம் போயிட்டு இருக்கு. நீங்க என்ன நினைக்கிறீங்க?
அவர் அரசியல் வரப்போறாரா இல்லையான்னு எனக்கு ஆக்சுவலாக தெரியாது. பட் அரசியல் பொறுத்த வரைக்கும் மக்களோட முன்னேற்றத்துக்கோ இல்லை அவங்களோட அடிப்படையான வாழ்க்கை நல்லா இருக்கிறது நல்லா இருக்கணும்னு நினைக்கிற யாருமே அரசியலுக்கு வரலான்னு தான் எனக்கு தோன்றது.
வரலாம். கல்லோக்கில இல்லை, அவர் வரலாமா வரப்படாதா?
இல்லை, யார் வேணாலும் வரலாம், அது அவங்களோட பர்சனல் சாய்ஸ் அது.
ஆ வரலாம்.
ஸோ அண்ட் என்ன கேட்டால் நான் இப்போ நான் ஃபேன், ஸோ நான் எப்படி என்ன சொல்லணும்னு உங்களுக்கே தெரியும்.
உங்க ஃபேன்ஸோ.
ஸோ
ஆமாம், அது மட்டும் இல்லாமல் இப்போ ஒரு தளபதி சிக்ஸ்டி த்ரீ கூட எல்லாருமே அப்படிதான் ரேட் பண்ணுறாங்க. கேப்டன் மைக்கேல் அப்படிங்கிறத சிஎம் போட்டுட்டாங்க பயங்கரமா.
ஆமாம்,
எஸ், ஸோ அதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? அந்த மாதிரிலாம்
வேற லெவலில் இருக்கு, வேற லெவலில் இருக்கு.
வேற லெவலுக்கு. இங்கே பக்கம் கமல்ஹாசன் இருக்காரு.
ஆ
கமல்ஹாசன் அவரும் ஒரு பக்கம் இருக்காரு.
கமல் சார் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ it's is main stream பாலிடிக்ஸ்குள்ளே இறங்கிட்டார்.
S, இறங்கிட்டார்.
And he's also announce that you know இதுதான் லாஸ்ட் ஃபிலிம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு இல்லைங்களா.
இந்த ஆள்
ஸோ அவர் வந்து is full fledged in to ஒரு ஓப்பனாகவே சொல்லியிருக்காரு. பட் I think விஜய்னா அந்த மாதிரி எதுவும் இது வரைக்கும் சொல் சொல்லலை.
ம் சொல்ல இதுவரையும் சொல்ல, பட் மக்களோட ஆசைகள் நிறைய இருக்கும் இல்லையா? அது
கண்டிப்பாக கண்டி கண்டிப்பாக மக்களோட ஆசைகள் நிறைய இருக்கும். அதான் ஏன்னா மக்கள் ஏன் அதை வந்து எதிர்பார்க்குறாங்க? I think I பர்சனலாக நான் என்ன யோசிக்கிறேன்னா, நம்ம எல்லாருக்குமே வாழ்க்கையில் முன்னேறணும், நல்ல வாழ்க்கை இருக்கணும், இல்லை அவங்களுக்கு இல்லைனாலும் அவங்க குழந்தைங்களுக்கு ஒரு நல்ல வாழ்க்கை இருக்கணும்னு தான் நினைப்பாங்க. ஸோ அவங்களுக்கு ஏற்ற ஒரு தலைவன் இல்லை ஒரு தலைவி யாராவது ஒருத்தவங்க கண்டிப்பாக கிடைப்பாங்களான்னு தான் எல்லா மக்களும் எதிர்பார்க்குறாங்க எனக்கு தோணுது பர்சனலாக.
இவர் ஃபேனுங்கிறது சுற்றி சுற்றி அப்படி தான் சொல்ல வராரு டிஃப்ரெண்ட்டாக. ஓகே, எஸ், எல்லாரும் இப்போ மூவி எவ்வளோ தூரம் பேசுகிறாங்களோ அந்த அளவுக்கு ஒரு நிகழ்ச்சி பேசுனீங்கன்னா அது பிக் பாஸ் நிகழ்ச்சியாக அமைஞ்சிருக்கு இல்லையா?
ஆமாம்,
ஸோ ஒரு மூவி எவ்வளோ க்ரேஸாக பார்க்குறாங்களோ அதே மாதிரி பிக் பாஸ் பார்க்குறாங்க இல்லையா? உங்களுக்கு பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே ஒரு வாய்ப்பு கிடைச்சது அப்படின்னா நீங்கள் யார் யா போகணும்னு நினைப்பீங்களா? போகணுன்னா யாரெல்லாம் வீட்டுக்குள்ளே இருந்தால் நல்லா இருக்கும், இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும்னு நினைப்பீங்க?
ஆக்சுவலாக முதல் பிக் பாஸில் இருந்த நிறைய பேர் எனக்கு க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ் தான். கணேஷாக இருக்கட்டும், இல்லை காயத்ரியாக இருக்கட்டும், இல்லை முக்கால்வாசி பேர் இப்போ தாடி பாலாஜி சார் சாராக இருக்கட்டும், all of them are known.
ஓகே.
எனக்கு பிக் பாஸ் ஒன்று அந்த அளவுக்கு நமக்கு வீடு, நான் வீடு ஹோம் சிக் இல்லை.
இல்லை.
ஸோ ஒரு ரெண்டு
ஓ, ஹோம் சிக் ஆயிடுவீங்களா? சப்போஸ் நீங்கள் போறீங்கன்னா உங்களோட யாரெல்லாம் வரணும்னு நினைப்பீங்க நீங்கள்? இவங்கெல்லாம் வந்தால் பிக் பாஸே வேற லெவலில் இருக்கும், டிஆர்பி பயங்கரமாக போயிட்டோம்னா நீங்கள் யார் சொல்லுவீங்க? சினிமா இண்டஸ்ட்ரியில்.
ப்ராபப்ளி என்னோட என்னோட செட் ஆஃப் ஃப்ரெண்ட்ஸ், ஏன்னா கம்ஃபர்டபுள் வித் our friends இல்லைங்களா. ஸோ அவங்கள மட்டும் கூட்டிகிட்டு உள்ள போய்
அப்போ அது பிக் பாஸ் இல்லை, உங்கள் வீடு அது பிக் பாஸ் வீடாக இருக்கும்.
அது கஷ்டம்.
நான் பிக் பாஸ் கஷ்டம்
பிக் பாஸ் எல்லாம் பிக் பாஸ்க்கு நோ சொல்லிட்டாங்க. நிறைய பேர் இப்போ பிக் பாஸ் மேலே அவ்வளோ கிரேஸாக இருக்காங்க. ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம். அண்ட் டிஎஸ் பிடிக்கும்
இல்லை, எனக்கு பிக் பாஸ் பிடிக்கும். பட் என்னன்னா எனக்கு அந்த அத்தனை நாள் கண்டிப்பாக வீட்டில இருந்து வெளியில் நான்.
முடியாது. எனக்கும் பிடிக்கும். ஏன் பிடிக்கும்னா அவங்க நல்ல தீனி மீம் கிரியேட்டர்ஸ்க்கு நம்ம அழகாக மீம் போட்டே வரலாம், அதனால எனக்கு பிடிக்கும். ஸோ எஸ், நிறைய அழகழகான கொஷின்ஸ்க்கெல்லாம் சூப்பராக ஆன்சர் பண்ணீங்க. ரொம்ப ரொம்ப நன்றி.
Thank you,
காதல்னு சொன்னாலே எல்லாருமே வந்துட்டு ஜாதி மதம் பிரிஞ்சாலே காதல் வந்து இணைஞ்சிருவாங்கல்ல, அந்த மாதிரி காதல் முன்னேற்ற கழகத்துக்கு எல்லாருமே இணைஞ்சு சப்போர்ட் பண்ணோம். Okay, thank you.
please, thank you, நன்றி.
கலக்கல் சினிமா மூவி டிக்கெட் கான்டெஸ்ட்டில் போன வாரத்துக்கு நிறைய பேர் கரெக்டான ஆன்சர் பண்ணீங்க, டிக்கெட்டும் வின் பண்ணியாச்சு. ஸோ இந்த வாரத்துக்கான கேள்வி என்ன அப்படின்னா, கொலைகாரன் படத்துக்கு யார் music director? Option A Yuvan Shankar Raja, option B Sam C S, option C Harris Jayaraj, option D Simon K King. So இதில் எது கரெக்டான ஆன்சர் அப்படின்றத கீழே போய் கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் கரெக்டாக ஆன்சர் பண்ணுறவங்களுக்கு டிக்கெட் வின் பண்ணலாம். அண்ட் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள், டிக்கெட் வின் பண்ணுங்கள்.